நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்து லக்னம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்து லக்னத்தை கணிப்பது எப்படி? இந்து லக்னத்தில் உள்ள கிரகங்கள் அனைத்துமே நன்மையை மட்டும்தான் செய்யுமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாக இந்த இந்து லக்னத்தை யாரு கணிச்சாங்க அப்படின்னா, மகாகவி காளிதாசர் தான் இந்த இந்து லக்னத்தை உத்தரா காலமிரதத்துல சொல்லியிருக்கிறாரு. வேற யாருமே இந்த இந்து லக்னத்தை பத்தி சொன்னது கிடையாது. இந்த இந்து லக்னத்தை கணிக்கிறதுக்கு சில வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்தினுடைய வீட்டுக்கும் ஒவ்வொரு மதிப்புகளை கொடுத்திருக்கிறாரு. அதாவது சூரியனுடைய வீட்டுக்கு 30 மதிப்பெண்ணையும், சந்திரனுடைய வீட்டுக்கு 16 மதிப்பெண்ணையும், அதே மாதிரி குருவுடைய வீடான மீனம் தனுசுக்கு 10, சுக்கிரனுடைய வீடான ரிஷபம் துலாத்துக்கு 12, புதனுடைய வீடான மிதுனம் கன்னிக்கு 8, செவ்வாயுடைய வீடான மேசம் விருச்சிகத்துக்கு 6, சனியுடைய வீடு மகர கும்பத்துக்கு 1 மதிப்பெண். இந்த மாதிரியான ஒரு மதிப்பெண்ணை காளிதாசர் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இது எதன் அடிப்படையிலன்னு பார்த்தோம்னா, ஒரு கிரகத்தினுடைய ஒளியின் அடிப்படையில தான் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா அதிக ஒளியுள்ள கிரகம் சூரியன் தான். அதுக்கு 30 மதிப்பெண்ணை கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி அதுக்கு அடுத்த கிரகம் சந்திரன். மூணாவதா குருவுக்கு கொடுக்காம சுக்கிரனுக்கு தான் 12 மதிப்பெண்ணை கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் குரு. ஏன்னா குரு ரொம்ப தூரத்தில் இருக்குது, சனிக்கு நெருக்கமாக இருக்குது, அதனால சுப கிரகம். அதனாலதான் அதுக்கு 10 மதிப்பெண். பக்கத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகமான சுக்கிரனுக்கு 12 மதிப்பெண். அதுக்கும் இன்னும் நெருக்கமாக இருந்தாலும் புதனுக்கு 8 மதிப்பெண். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கு 6 மதிப்பெண். கடைசியாக இருக்கக்கூடிய கிரகமான சனிக்கு 1 மதிப்பெண்ணை கொடுத்திருக்கிறாரு. இந்த மதிப்பெண்களை வச்சுதான் நம்ம இந்து லக்னத்தை கணிக்கணும். அது எப்படி கணிக்கணும்னா, உங்களுடைய ராசி லக்னத்தை ரெண்டையும் வச்சுதான் கணிக்கணும். முதல்ல நம்ம ராசியை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுடைய ராசி மேசமாக இருந்தது அப்படின்னா, உங்க ராசிக்கு 9வது ராசி எதுன்னு பாருங்க. உங்க ராசிக்கு 9வது ராசி தனுசு ராசி. அந்த தனுசுக்கு குருவுடைய வீடு, குருவுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு 10. சரி, ஏதோ ஒரு லக்னத்தை நீங்க எடுத்துக்கங்க. இப்போ உங்களுடைய லக்னம் இப்போ துலா லக்னம்னு வச்சுக்குவோம். துலா லக்னத்துக்கு 9வது வீடு மிதுனம். மிதுனத்துக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு 8. அப்ப இந்த 10 8 இந்த ரெண்டையும் கூட்டணும். கூட்டினீங்கன்னா 18 வரும். அந்த 18 12ஆல வகுத்தீங்கன்னா மீதமுள்ள எண் 6. அப்போ உங்க ராசியில இருந்து நீங்க எண்ணி 6வது ராசி எதுவோ அதுதான் உங்களுடைய இந்து லக்னம். இப்ப மேசத்துல இருந்து 6வது ராசி எதுன்னு பார்த்தோம்னா கன்னி. கன்னி தான் உங்களுடைய இந்து லக்னமாக வரும். இப்படித்தான் இந்து லக்னத்தை நம்ம கணிக்க முடியும். அதாவது உங்க ராசிக்கு 9வது ராசி எதுவோ அந்த ராசி வீட்டினுடைய எண்ணையும், உங்க லக்னத்துக்கு 9வது ராசி எதுவோ அந்த ராசி வீட்டினுடைய எண்ணையும் கூட்டி அதைய 12ஆல வகுத்து வரக்கூடிய மீதத்தை உங்க ராசியிலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா எத்தனாவது ராசியாக வருதோ அது வந்து இந்து லக்னம். இப்போ ஒருவேளை உங்க ராசி லக்னம் வந்து இப்போ மீன ராசின்னு வைங்க. மீன ராசி உங்களுடைய லக்னம் வந்து இப்போ சிம்ம லக்னம் இப்படி வருதுன்னு வைங்களேன். இப்போ ராசிக்கு ஒன்பதாவது வீடு வந்து விருச்சிக வீடு, அங்க இருக்கக்கூடிய எண் வந்து 6. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு 9வது ராசி வந்து மேசம், அங்க இருக்கக்கூடிய எண்ணும் 6. அப்ப 6 6ஐயும் கூட்டினோம்னா 12 வரும். 12 நம்ம வகுக்கும் போது சைபர் வரும். சைபரை நீங்க வந்து எடுத்துக்கூடாது. இங்க என்னன்னா மீதமுள்ள எண். இப்போ 13ன்னு வந்ததுன்னா 12ஆல வகுத்தா மீதம் 1 வருது வருங்க, அதைத்தான் நீங்க எடுத்துக்கணும். இப்போ 12 12க்குள்ள எந்த எண்ணு வந்தாலும் உங்க ராசியிலிருந்து நீங்க 12 ராசி கட்டங்கள் இருக்கிறங்காட்டி அப்படியே எண்ணி கொண்டு வந்துடலாம். அப்போ வந்து இது 12 வரதுனால உங்களுடைய இந்து லக்னம் எதுவாக இருக்கும்னா கும்பம். இப்படித்தான் இந்து லக்னத்தை கணிக்கணும். இது கணிக்கிறது ரொம்ப சுலபமான முறைதான். இருந்தாலும் இதுக்கு நான் ஒரு அட்டவணை போட்டு வச்சிருக்கிறேன். இந்த அட்டவணையில நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்து லக்னம் எதுங்கிறது ரொம்ப எளிமையாகவே புரிஞ்சுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து மேச ராசி துலா லக்னம், இதுக்கு வந்து கன்னி இந்து லக்னமாக வரும்னு சொன்னேன். ரெண்டாவது வந்து சிம்ம ராசி மீன லக்னம், மீன ராசி மீன லக்னம் எப்படி வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். அதுக்கு வந்து கும்பம், மீன ராசி சிம்ம லக்னத்துக்கு வந்து கும்பம் வந்து இந்து லக்னமாக வரும். அதைத்தான் நம்ம கணிச்சு நம்ம போட்டிருக்கிறோம். இந்த அட்டவணையை வச்சு நீங்க வந்து ஈஸியாவே உங்களுடைய இந்து லக்னத்தை நீங்க கணிச்சுக்கலாம். சரி, அப்ப இந்து லக்னத்தை கணிக்கிறது ஓகே. இப்ப இந்து லக்னத்தை கணிச்சு நம்ம என்ன பலன்களை அதை சொல்ல முடியும் அப்படின்னா, இந்து லக்னத்துல ஒரு சுப கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த சுப கிரகங்களுடைய திசையில நீங்க மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக அடைவீங்க. இந்து லக்னத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய இந்து லக்னம் கும்பந்தான், ராசி வந்து மகர ராசி. அதே மாதிரி லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். அப்ப சிம்ம லக்னம் மகர ராசிக்கு கும்பந்தான் இந்து லக்னமாக வரும். இந்த கும்ப ராசியில குரு இருந்தது. குருவோட திசையில தான் ஒரு பெரிய அளவுல உச்ச நிலைக்கு வந்தது. நம்ம இதுலயும் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சிம்ம லக்னம், ராசி வந்து மகர ராசி, கும்பம் வந்து இந்து லக்னமாக வருது. அந்த மாதிரி இந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சுபகிரகமாக இருந்ததுன்னா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்யும். சரி, இந்து லக்னத்துல எந்த கிரகங்களுமே இல்லை. அப்ப இந்து லக்னத்தின் அதிபதியை ஏதாவது சுபர்கள் பார்த்தது அப்படின்னா அந்த சுபர்களுடைய திசையிலையும் யோகத்தை செய்யும். அப்ப இந்து லக்னத்துல நின்ன கிரகம் நன்மையை செய்யும். இந்து லக்னாதிபதி எங்கிருந்தாலும் அதுவும் நல்லதைத்தான் செய்யும். ஆனா அந்த லக்னாதிபதி இந்து லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 6, 8, 12கள்ல மறையாம இல்ல பாவத்துவம் அடையாம இருந்ததுன்னா அது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த மாதிரி எளிமையான முறையில நம்ம இந்து லக்னத்தை கணிச்சுக்கலாம். இதுல இந்த இந்து லக்னத்துக்கும் அடிப்படை சுபத்துவம் தான். இந்து லக்னத்துல ஒரு கிரகம் ஒரு சனியோ இல்ல செவ்வாயோ ராகுவோ இந்து லக்னத்தில் இருந்தது அப்படின்னா அது பாவத்துவம் இல்லாம யோகமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் அந்த திசையானது உங்களுக்கு யோகத்தை செய்யும். இந்து லக்னத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் யோகத்தை செய்யும். இந்து லக்னாதிபதியை பார்க்கின்ற கிரகங்களும் யோகத்தை செய்யும். இந்து லக்னத்தை பார்க்கின்ற சுப கிரகங்களும் யோகத்தை செய்யும். இந்த 3 பாயிண்ட் நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.